என் வீட்டுக்குள்ள இவ்வளவு ஈயா? ஹலோ சார், நான் விக்கு பேசுறேன் சார். என்னோட வீட்டுக்குள்ள இப்ப ஏகப்பட்ட ஈக்களா முக்கிது. அதனால என்னால சரியா வேலையே செய்ய முடியல சார். நீங்க எனக்கு ஏதாச்சும் ஈக்களை கொல்ற மருந்து அனுப்ப முடியுமா?
என்ன பார்த்தா பூச்சிக்கொல்லி மருந்து விக்கிறவன் மாதிரியா தெரியுது?
இங்க பாருங்க சார், இப்படி பண்றது மூலமா உங்களுக்கு தானே சார் நன்மை கிடைக்க போகுது. ஏன்னா நான் இப்படியே இருந்தேன்னா என்னால வேலையே செய்ய முடியாது.
அப்ப சரி, ஒரு புது ஆயுதத்தை நான் உபயோகப்படுத்தலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். அதை வேணா நீ பயன்படுத்தி பாரு. ஆனா ஒரு விஷயம், அதோட விலை உன் ஒரு வருஷ சம்பள காசுக்கு சமம். அதை மட்டும் நீ உடச்சிட்டா அதுக்கான காசை நீ கொடுத்தே ஆகணும்.
என்னது சார், ஒரு புது ஆயுதமா? இது சின்ன பொண்ணுங்களோட தலையில மாட்டுற பேண்ட் மாதிரில இருக்கு. இதை போட்டுக்கிட்டு நான் சின்ன பொண்ணு மாதிரி சுத்தணுமா என்ன? எனக்குள்ள அப்படியே சிலந்தியோட சக்தி எல்லாம் வந்த மாதிரி இருக்கு. ஓ, இத வச்சுக்கிட்டு கண்டிப்பா என்னால அந்த கரடிகளை கூட தோக்கடிக்க முடியும்.
நிறுத்து லக்கா.
அடே லக்கா, அடே திருட்டு பயலே, அந்த மரத்துக்கு உன்னை விட அதிக வயசுடா. நீ அதை எப்படிடா வெட்டலாம்?
ஒழுங்கா நீங்க எது ஓடிடுறதா நல்லது, இல்லைன்னா ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் பாத்துக்கோ.
நான் ரொம்ப டயர்டாகி விட்டடா. கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறேன்.
டே அண்ணா, அந்த லாகர் விக்கோட மூளை குழம்பி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அவனோட கதையை முடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. டே அண்ணா, அவன் விரிச்ச வலையில நான் மாட்டிக்கிட்டேன்டா.
அடே சின்னவனே, உனக்கு ஒன்னும் ஆகலல்ல?
டே அண்ணா, எப்படியாவது இங்க கீழே இறக்கி விடுறா, என்னால நகர கூட முடியல, நான் மாட்டிக்கிட்டேன்டா.
நல்லா புடிச்சுக்கோட தம்பி, இந்த லாகர் விக்க நான் பாத்துக்கிறேன்.
உன்னை பார்த்து பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு இல்லடா.
நீ பார்க்க ஏன்டா ஒரு கொசு மாதிரி இருக்க?
என்னடா ஒரு கொசுதான்.
டே அண்ணா, ஜாக்கிரதாடா.
அட, இவன் ரொம்ப வேகமா இருக்கானே, நான் இப்ப என்ன பண்றது?
அடே லோகர் விக்கு, நான் உன்னைய விட மாட்டேன்டா.
ஒரு கொம்பை வச்சுக்கிட்டு என் கூட மோதணும்னு நினைக்கிறியாடா? முடியாதுடா. ஐயா,
இது எங்கடா போச்சு?
இப்ப மோதி காட்டுறா பார்க்கலாம்.
ஒழுங்கா என்னை விட்டு விலகி போயிடுறா, நாத்தம் பிடிச்ச பயலே. தம்பி வாடா, அந்த விக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தவன் ஆயிட்டான், புரியுதாடா? நாம இங்க இருந்து ஓடி போயிடலாடா, வாவா.
சரிடா.
ஓ அது சரி, அப்படியாடா விஷயம். இங்க இருந்து ஓடுறீங்களாடா? இப்ப இது உங்களுக்கு பிடிக்குதான்னு பார்க்கலாம்டா. ஒரு துர்நாற்றத்தை வீசுற பூச்சியோட சக்தி.
அண்ணா, லக்கா என்னடா உருண்டு வந்துகிட்டு இருக்கோம்?
ஆமாண்டா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சீக்கிரம் ஓடுறா.
நான் வந்துகிட்டே இருக்கு, நீங்க ஜாக்கிரதையா இருங்கடா.
இப்ப நம்மளோட டர்ன், வாடா தம்பி.
மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்கடா.
என்னடா நான் இவ்வளவு நாறுது?
ரொம்ப நாத்தம் அடிக்குதே. அட கடவுளே,
இது அவனோட சாக்ஸ் தான் நினைக்கிறேன்.
வாயை மூடிக்கிட்டு அந்த விக்க தேடுறான்.
இன்னொன்னு வாங்கிக்கடா.
நான் இல்ல.
டேய் தம்பி,
டேய் அண்ணா, என்ன காப்பாத்துட்டா.
என்கிட்ட மோதுனீங்கன்னா இப்படிதான்டா நடக்கும், புரிஞ்சுதா?
அடே லக்கா, இப்ப உன்னோட மருந்த நீயே வாங்கிக்கடா.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்கிட்டயே திருடி இருப்படா. என் அழுக்கு கரடியே.
உன் உயிரை காப்பாத்திக்கோடா மடையா.
நான் தப்பிச்சுட்டேன் தப்பிச்சுட்டேன். ஆஹா, பலமா அடிபட்டுருச்சு எனக்கு.
இவனை நான் ரொம்ப பலமா அடிச்சிட்டேனா? ஓ சீ,
மூளை எப்பவுமே உன் பலத்தை தோக்கடிச்சிடும்டா.
இதோ வந்துட்டேன்டா லக்கோ.
அடே எவன்டா அது என்னையே கூப்பிட்டது? இது என்னது? நீயும் என்னோட பொருளை திருடிட்டியாடா? இப்ப ரெண்டு பேரும் வாங்கிக்கங்கடா.
இங்க பாருடா.
இந்த லக்கா எங்க போனோம்? அடடா, இந்த லக்கா ஈயா மாறிட்டானு, பார்க்க ஈ மாதிரி இருக்கான்டா அண்ணா.
அவனை புடிடா.
என்னடா ரொம்ப ஸ்லோவா வரீங்க?
ஓ யா,
அச்சச்சோ, நான் வேற மாட்டிக்கிட்டேனே.
இந்த கண்ணாடினால நீங்க ஆமைகளை விட மெதுவா தெரியுறீங்களா எனக்கு? ஏ ஏ.
என்ன? அடே, என் மேல இருந்து கீழே இறங்குடா. டேய், கீழே இறங்குடான்றல. நான் மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்து.
அவனை அவுத்து பண்றதை பத்தி மறந்துடா டப்ளூ. உன்னால அந்த வலையா இருக்கவே முடியாதுடா. நல்லா முயற்சி பண்றா, ஆனா என்னைய தோக்கடிக்க நீ இன்னும் இதே மாதிரி நிறைய முயற்சி பண்ணணும்.
சீக்கிரம்டா, திரும்ப அடி.
என்ன?
என்ன ஆச்சு? வலை காலி ஆயிடுச்சா?
அதையும் நீ உடைச்சிட்டியோ?
உன்னோட எலும்பை உடைக்க போற அளவுக்குலாம் அதை உடைக்கலடா. அடி வாங்குறதுக்கு தயாராடுறா.
அண்ணா, இப்ப என்னடா பண்றது?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு என்ன ஆகுது? முதல்ல என்னை விட்டு வெளியில போ. நான் உங்களை விட மாட்டேன்டா. நான் ஒரு ஈ, நான் ஒரு நோயை பரப்புற ஈ. ஆமா, ஐயோ நிறுத்து.
அண்ணா,
அடே உன்ன உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா. சரி, இதுக்கப்புறம் உன்னால எங்கேயும் தப்பிக்க முடியாதுடா.
வேண்டாம். டேய் அண்ணா, எனக்கு வந்து உதவி பண்ணுடா.
இருடா தம்பி, இதை வந்துடுறேன்.
ஆட்டத்தை முடிக்கிறதுக்கான நேரம் வந்துருத்துறா.
அடே லக்கா, இந்தா வாங்கிக்க.
நான் ஒரு ஈ, நான் ஒரு நோய்களை பரப்புற ஈ. இல்ல இல்ல, நான் ஒரு கொசு. இல்ல, நான் ஒரு சிலந்தி. நான் ஒரு டிராகன் ஃபிளை. நான் ஒரு கொசு. இல்ல இல்ல, நான் ஒரு ஈ. நான் ஒரு டிராகன் ஃபிளை. இல்ல, நான் ஒரு டிராகன் ஃபிளை. நான் ஒரு கொசு. நான் ஒரு ஈசல். நான் ஒரு கொசு. நான் ஒரு டிராகன் ஃபிளை.
<laughs> நம்ம சாதிச்சிட்டோம்.
நாம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
அந்த லக்கா திரும்பவும் அவன் வீட்டுக்கு போறான்.
அவன் அதுக்கு தாண்டா லாயக்கு. வாடா, நம்மளும் வீட்டுக்கு போலாம்.
சரி.
கடைசியா நான் வீட்டுக்கு வந்து விட்டேன். இதுவும் உடஞ்சு போச்சே. நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? இந்நேரத்துக்கு நீங்க எல்லாரும் போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆ, எல்லாம் போயிடுச்சுங்க.
டேய் லக்கோ, அந்த புது ஆயுதங்களோட டெஸ்டிங் எப்படி போயிட்டு இருக்கு? அது நல்லா இருக்குல்ல? அதெல்லாம் எனக்கு திரும்ப இப்ப வேணும்.
ஹலோ முதலாளி, எனக்கு எதுவும் கேட்கல.
என்ன பேசிட்டு இருக்க?
அப்புறம் கால் பண்றேன், பாய். நான் காலி. தாரியா உயிரையே எடுக்க போறாரு.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆஹா, அதான் நான் இங்கே தானே வச்சிருந்தேன். எங்கடா போச்சு? எங்க போச்சுன்னே தெரியலையே. இந்த இடத்துல இருக்குமா? இல்லையே, இந்த இடத்துலயும் இல்லை. என்னடா சத்தம் அது? ஏ கூட நீ போயிட்டு அப்புறமா வா, நான் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
ஐயோ, அதை எங்க வச்ச? எங்க போச்சு? ஆ, கிடைச்சிடுச்சு.
பசங்களா, எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி போங்க. இப்ப எல்லாரும் உங்க கையை நீட்டுங்க. 1 2 3.
ஆஹா, ஆஹா, எனக்கு பாப்கார்ன்னா ரொம்ப பிடிக்குமே.
ஆமா, இவன் என்னத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கான்?
பாப்கார்ன் பீரங்கி தயாராயிடுச்சுப்பா. சரி பார்க்கலாம்.
பீரங்கியா?
இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதுல தீய வச்சு விட்டேனா போதும். அப்படின்னா நான் நிறைய சுவையான பாப்கார்ன் சாப்பிடலாம். ஹே, சரி நாம ஆரம்பிப்போம். பிரமாதம்பா. இப்போ இதை சரியா செட் பண்ணி ஃபயர்.
நான் சீக்கிரமா ஓடி போய் இப்பவே பப்ளு டப்ளு கிட்ட இதை பத்தி சொல்றேன்.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
பீரங்கியா?
பீரங்கியா?
ஆமா, அது எவ்வளவு பெருசா இருக்கு தெரியுமா? அத பார்த்தா பயமா வேற இருக்கு. அதை வச்சு என்ன பண்ண போறான்?
அவன் பீரங்கியை வச்சு இந்த காட்டையே அழிச்சிட்டானா என்ன பண்றது? மகாராஜா என்ன பண்றது? மகாராஜா ஏதாவது பண்ணுங்க.
நான் இந்த காட்டுக்கு ராஜா. அவனை பார்த்தாலும் நான் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அவன் தான் இந்த இடத்தை விட்டு ஓடணும்.
சரியா சொன்னீங்க. இந்த காடு நம்மளோடது, அதை நம்ம பாதுகாத்தே ஆகணும். அவன்கிட்ட ஆயுதம் இருந்தா என்ன, அவனை நான் தடுத்து நிறுத்தியே ஆவேன்.
ஆனா எப்படிடா அவனோட ஆயுதங்களை எதிர்க்கிறது நமக்கு ஆபத்துல முடியலாம், புரியுதா?
முதல்ல நாம இதுக்குள்ள சோளத்தை போட்டு வைப்போம்.
அங்க பாருங்க, பீரங்கி அங்க இருக்கு.
அவன் இப்ப அதுக்குள்ள என்ன போட்டான்
தெரியல.
நெருப்பு வச்சுட்டான்.
என்ன ஒரு அற்புதமான வாசனை வருது.
டேய் அண்ணா, அவன் அதுக்குள்ள என்ன போட்டிருக்கான்?
ஒருவேளை அதுக்குள்ள குண்டா போட்டிருந்தானா இங்க என்ன பண்றது?
என்னடா சத்தம் அது? ஆ, விடுதலு. நான் இப்ப என்னோட பாப்கார்ன் மேலதான் கவனத்தை செலுத்த போறேன்.
அவன் ரொம்ப கெட்டவன். அவன் மட்டும் நம்ம காட்டை அழிச்சிட்டானா அதுக்கப்புறம் நம்ம எங்க போவோம்? எங்க போக முடியும் சொல்லுங்க?
எனக்கு பாப்கார்னுனா ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பாப்கார்னு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹா, என்னோட சுவையான பாப்கார்னு. ஆ ஓகே, இதை நான் ஒரு பாட்டில்ல நிரப்பிடுறேன். இல்லைன்னா எல்லாமே பறந்து போயிடும்.
இப்ப இவன் என்ன பண்றான்?
அவன் திரும்பி வரான். கீழே குனிங்க, கீழே குனிங்க.
இதோட வாய் பகுதியை இந்த பேகுக்குள்ள விட்டுறலாம். ஓகே,
போயிடுங்க.
பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு.
சிண்டு சொல்றது உண்மைதான். இது ஒரு பீரங்கிதான்.
நாம அந்த விக்க தடுத்தே ஆகணும். இல்லனா அவன் நம்மளையும் நம்மளோட காட்டையும் அழிச்சிருவான். புரியுதா? நாம என்ன பண்ண போறோம்னு கேளுங்க.
ஐடியா, இதுல கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். அப்பதான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். யா,
அவன் இதுக்குள்ள சோளம் போட்டிருக்கான்.
பேசாதடா டப்ளு, சீக்கிரமா அதை வெளியே இடுறா. சத்தம் போடாம எடு.
ஆஹா, நான் உப்பை இங்கே தானே வச்சிருந்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் அதை இங்கே தான் வச்சேன். எங்க போச்சுன்னே தெரியலையே. ஆஹா, இதோ கிடைச்சிருச்சு. இதுக்கு மேல என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. என்னோட சுவையான பாப்கார்னு.
இதை வச்சு அவன் எப்படி தாக்க போறான்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
எனக்கு புரியல. நான் இது வரைக்கும் சோளத்தை இங்க பார்த்ததே இல்ல.
அவ்வளவுதான், இது முடிஞ்சுது. ஓ ஆஹா, இப்போ என் பாப்கார்னு ரெடி ஆயிடுச்சு. என்ன இதுல எதுவுமே இல்ல, அதிசயமா இருக்கு.
வாவ், ஜாலியா இருக்கு.
எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? நான் திரும்ப முயற்சி பண்ண போறேன்.
நாளைக்கு காலையில சூரியன் உதிக்கும், சூரியன் உதிக்கும், சூரிய ஒளியில பூக்கள் மலரும், பூக்கள் மலரும்.
இப்ப என்ன பண்றது?
அழகான பூக்களே வாசம் வீசுங்கள், நறுமணம் தாருங்கள்.
அவன் திரும்பி வரான்.
ஹலோ, யாருப்பா? என்னது, ஒரு வீடு வாங்கினா 2 சைக்கிள் ஃப்ரீயா? இல்லை இல்லப்பா, எனக்கு வேணாம், அதெல்லாம் வேணாம்.
அவன் வந்துட்டான், சீக்கிரம் வாங்க, போலாம் போலாம்.
போர்டில் கூட விடாம விளம்பரத்தை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அநேகமா இப்ப பாப்புக்கானு ரெடியா இருக்கணும். ஆஹா, இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ண முடியலையே. என்னோட பாப்புக்கானு ரொம்ப ஆர்வமெல்லாம் இருக்கு. ஆஹா, என்னோட பாப்புக்கான்லாம் எங்க போச்சு? இது மாதிரி எல்லாம் எப்படி நடக்கும்? கண்டிப்பா யாரோ இதுல வேலை பார்த்துருக்கணும். அது யாரா இருக்க முடியும்?
ரொம்ப நல்லா இருக்கு.
டேய் தம்பி, இந்த சோளம் இவ்வளவு நேரம் பீரங்கிக்குள்ள இருந்ததுடா, சாப்பிடாத.
ஆமா, அது ரொம்ப அழுக்கா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்தாங்க, இதை சாப்பிட்டு பாருங்க.
இருங்க, நானும் சாப்பிட்டு பார்க்கறேன்.
நண்பர்களே, அங்க பாருங்க.
எனக்கு என்னோட அம்மா ஞாபகம் தான் இப்ப வருது. நான் போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணிட்டு வந்துடுறேன்.
பகிர்ந்து சாப்பிடணும்னு அம்மா சொல்லி தரலையா?
அது சரி, இதுதான் விஷயமாடா? இங்க என்னடா நடந்துகிட்டு இருக்கு? இதெல்லாம் உங்க வேலை தானே எனக்கு தெரியும்டா. அது என்னோட பாப்கார்னுடா. நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டுக்கங்கடா. நான் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன்டா. நான் பாப்கார்ன் செஞ்சு சாப்பிட்டே தீருவேன்டா. இது ரொம்ப சுவையால இருக்க போகுது. ஆஹா, எனக்கு பாப்கார்ன்லாம் ரொம்ப பிடிக்குமே.
அச்சச்சோ, இல்ல, இப்ப நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
என்ன, நம்மளால அந்த பீரங்கியை அழிக்க முடியாது. ஆனா அவன் மட்டும் இந்த காட்டை அழிக்க முயற்சி பண்ணானா நாம அவனையே காலி பண்ணிடுவோம். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சரி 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 சரி, எனக்கு புரிஞ்சுது. சரி,
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆடே, நீங்க திரும்ப வந்துட்டீங்களாடா? இந்த முறை உங்களால என்ன தடுக்க முடியாதுடா.
இல்ல, அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத.
இல்ல, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, வேணாம்.
ஐயோ ஆண்டவா, இது வெடிக்க போகுது.
என்ன?
என்ன?
ஐயோ டப்ளு, நான் உன் மேல அதிக அன்பு வச்சிருக்கேன்டா. உனக்காக கொஞ்சம் தேன் கூட எடுத்து வச்சிருந்தேன்டா.
எனக்கு தெரியும்டா அண்ணா, நான் ஏற்கனவே அந்த தேனை எடுத்து குடிச்சிட்டேன்.
நிஜமாவாடா தம்பி?
மகாராஜா, உங்க சேவகனா இத்தனை நாள் இருந்ததுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன்.
அடுத்த ஜென்மத்துல எனக்கு நீ சேவகனா கண்டிப்பா வரணும்.
டப்ளு, நீ என் மேலதான் படுத்துக்கிட்டு இருக்க.
அது சாப்பிட சுவையா இருக்கு.
நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கோம். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஆமா ஆமாடா, நீங்க எல்லாரும் உயிரோட தான்டா இருக்கீங்க. இந்த பொருள் பாப்கார்ன பண்ற ஒரு யந்திரம்டா.
அப்படின்னா இது பீரங்கி இல்லையா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இத பாப்கார்ன் பண்றதுக்காக பயன்படுத்துவாங்கடா.
அப்படின்னா சீக்கிரமா பாப்கார்ன் பண்ணு.
எல்லாத்தையும் காலி பண்றதுக்குள்ள எல்லாரும் எடுத்துக்கோங்க.
சூப்பரா இருக்கு, இது ரொம்ப சுவையா இருக்கு.